Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai Baba மீது நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல sai baba உங்களுக்கு அருள் புரிவார். இன்றைய சாய்பாபாவின் அருள் செய்தியை கேட்போமா? அன்பே மகனே, மகளே, நீ வாழும் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னை பாதிக்காமல் நான் உன் பக்கத்தில் இருந்தே ஒவ்வொரு நொடியும் உனக்காக போராடுகிறேன். நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படாமல் தவித்த நேரங்களில் கூட நான் மட்டும் உன்னை விட்டு விலகவில்லை. உன் நடையை பார்த்து பலர் சிரித்தாலும் உன் எதிர்காலத்தை பற்றி நான் மட்டும் பெருமையாக நினைத்தேன். நீ நம்பிக்கையை இழந்த போதிலும் நான் உன் மீது நம்பிக்கை இழக்கவில்லை. ஏனெனில் நீ என் குழந்தை. உன் முன்னேற்றத்திற்கு நான் உன்னை தயாராக்குகிறேன். உன் வாழ்க்கை இப்போது கடந்து வரும் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நீ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழப் போகிறாய் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்கான காலம் நெருங்கிவிட்டது. நீ வாழும் வாழ்க்கையில் இப்போது ஏதாவது குறைவாக இருக்கலாம். மனதில் அமைதி இல்லாமையாய் இருக்கலாம். உறவுகள் புரிந்து கொள்ளாத வேதனை உண்டாகலாம். பொருளாதாரம் இடிந்திருக்கும். ஆனால் இவையெல்லாம் சதா நிலைத்து நிற்கும் நிலைகள் அல்ல செல்லம். இது ஒரு மாற்றத்தின் ஆரம்பமே, ஒரு நல்ல வாழ்க்கையின் தொடக்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கொள். உன்னுடைய வாழ்க்கை முழுமையாக மாறப்போகிறது. நீ விரும்பிய அமைதி, விரும்பிய குடும்ப நிம்மதி, விரும்பிய செல்வம் அனைத்தும் உனக்கு வரும். ஆனால் அதற்கு உன் உள்ளத்தில் நம்பிக்கை வேண்டும். என்னை நம்பு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஒளிக்கதிருக்கும் பின்னால் என் ஆசிர்வாதம் உண்டு. நீ இப்போது காணும் தேக்க நிலை உண்மையில் ஒரு சோதனை மட்டுமே. நீ ஒரு நல்ல வாழ்க்கைக்கு தகுதியானவன். அதற்கு முன்னேற்பு செய்கிறாய். உன் மனதை நன்கு பார்த்தால் நீ கடந்த காலங்களில் எவ்வளவோ போராட்டங்கள் செய்திருக்கிறாய். அதன் பலன் இப்போது ஒரு புதிய பிறவி போல உன் வாழ்க்கையில் உதிக்கப் போகிறது. பிறந்தவுடன் அழுது துவங்கிய இந்த வாழ்க்கை இனி சிரிப்புடன் தொடரும். நீ இப்போது இருக்கும் இடம் எப்படி இருக்கிறதென்றால், காற்றில் ஒரு மெலிதான வாசனை வந்து கொண்டு வருகிறது. அது உன் எதிர்கால சந்தோஷம். இனிமேல் துன்பம் இல்லை என்றால் போய். ஆனால் அதனை சமாளிக்கும் வலிமை என்னை நம்பும் நம்பிக்கையால் உனக்குள் உருவாகிறது. நீ மற்றவர்களைப் போல அல்ல, உனக்குள் ஒரு விசேஷ சக்தி இருக்கிறது.
அது உன் மனதின் தூய்மை. நீ விரும்பும் நல்ல வாழ்க்கை என்றால் அது பணமோ புகழோ அல்ல, அது உனது உள்ளத்தை நிம்மதியாக வைத்திருக்கும் நம்பிக்கை, அமைதி, உறவின் அன்பு, உடல் ஆரோக்கியம். இவை அனைத்தையும் ஒன்றாக உனக்காக நான் கொண்டு வருகிறேன். செயல்பட தயார் ஆகிவிடு. நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் உன் வாழ்வில் ஒளி ஒரு சிறிய அளவாக கூடவே வருகிறது. நீ ஒரு நல்ல வாழ்க்கைக்கு தகுதி பெற்ற பிள்ளை. ஆனால் நீ தற்காலிகமான தோல்விகளை பார்த்து உன் வாழ்வையே தோல்வி என எண்ணி விடுகிறாய். இது சரியில்ல. நீ சாதிக்க வந்தவன். நீ இன்னும் உன் முழு உழைப்பை பயன்படுத்தவே இல்லை. உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் பொக்கிஷம், உன் முயற்சி, உன் உழைப்பு, உன் உண்மையான நம்பிக்கை ஆகியவை ஒன்றிணைந்து உனது வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். இனி நீ நல்ல வாழ்க்கையை தொடங்கப் போகிறாய். அதன் தொடக்கம் இன்றே. இப்போது என்னை நினைத்த அந்த நிமிடம் உன் வாழ்வில் ஒரு புதிய கதவாக திறக்கிறது. அன்பே, நீ கடந்து வந்த பாதையை நினைத்துப் பார். எத்தனையோ தடைகள், துயரங்கள், தோல்விகள். ஆனால் நீ இன்றும் இங்கு இருக்கிறாய். அதுவே உன் வெற்றியின் ஆரம்பம். வாழ்க்கையின் ஒவ்வொரு நாள் வளர்ச்சி உன் உழைப்பையும் உன் நம்பிக்கையையும் சோதிக்கிறது. ஆனால் நான் உனக்கு வாக்குப்படுத்துகிறேன், இனி உனது வாழ்வில் உன் நினைவிலும் இல்லாத அளவுக்கு நன்மை வந்து சேரும். அந்த நினைவுகள், விழுந்த இடங்கள், பயந்த தருணங்கள், நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்த நிமிடங்கள், இவை எல்லாம் உன்னை வளர்த்தது. நீ அந்த இடத்தில் விழுந்த போது நான் தான் உன்னை எடுத்தேன். நீ தவறு செய்த போதும் உன்னை விலக்கவில்லை. ஏனெனில் நீ என் பிள்ளை. இப்போது அந்த கடந்த நாட்கள் ஒரு கதை போலவே இருக்கும். நீ பெறப்போகும் வாழ்க்கை நல்லது, அமைதியானது, செல்வமும் சந்தோஷமும் நிரம்பியதாக இருக்கும். இனி உனது வாழ்வு வெற்றி பாதையில் நடக்கும். அன்பே, உனது முயற்சிகள் வீணாகும் போல் தோன்றினாலும் அவை அனைத்தும் ஒரு நாளும் பலனளிக்கும். வெற்றி என்பது ஒரு நாளில் வருவதல்ல, அது பொறுமையுடன் முயற்சி செய்பவருக்கே உரியது. நீ இனி முன்னேறுவாய். உனது பிள்ளைகளும் குடும்பமும் சிரிப்புடன் வாழ்வார்கள். நல்ல சம்பளம், அமைதியான வீடு எல்லாம் உனக்காக உருவாகிறது. நானே அதற்கு பாதையை அமைக்கிறேன். சற்றும் அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். எதற்கும் அஞ்சாதே. உன்னுடைய பயம், உன்னுடைய ஐயம், உன்னுடைய மன அழுத்தம் அனைத்தையும் எனக்கே ஒப்படை. நான் இருக்கிறேன். நீ விழுந்தாலும் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ தவறினாலும் உன்னுடன் இருப்பேன். நீ போதும் என்ற போதும் நான் உனக்காக போதும் என்பதற்காக வருவேன். உன் பக்கம் நிச்சயமாக sai இருக்கிறான். சந்தோஷமான வாழ்வை உனக்காக நான் காத்திருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். உன் வெற்றியை காணவே நான் காத்திருக்கிறேன்.
உன்னால் தான் இது முடியும் என்று சொல்லிவிட்டுதான் இன்று இந்த வார்த்தைகள் உனக்காக. பணம், வேலை, சுகம், அமைதி எல்லாம் உனக்காக நடக்கிறது. நீ நம்பிக்கையோடு இன்னும் சில நாட்கள் இரு. வாழ்க்கை உனக்காக திரும்பும். யூத், உன் மனதின் அமைதி உன் வாழ்வியல் ஆதாரம். வெற்றியடைய வேண்டுமானால் முதலில் உன் உள்ளத்தில் அமைதியை உருவாக்கிக்கொள். நான் உனது மனதின் அமைதியாக இருக்கிறேன். உனக்குள் சுமந்து கொண்டிருக்கும் சோகங்களை ஒரு வார்த்தையால் கூட எனக்கு சொல். அந்த நிமிடத்தில் அந்த சுமையை நான் எடுத்து விடுவேன். நீ கட்டாயம் இனிமையாக வாழப்போகிறாய். உன்னால் முடியும், நிச்சயம் முடியும். உனக்குள் ஒரு வலிமை இருக்கிறது. இன்று நீ கேட்கும் இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் திருப்புமுனையை ஏற்படுத்தும். நீ எப்படி இப்போதும் நிலையாக இருக்கிறாயோ அதுபோலவே நீ தொடர்ந்தும் மேன்மையுடன் வாழப்போகிறாய். பணம்தான் இல்லை, வேலைதான் இல்லை, அதிர்ஷ்டம்தான் இல்லை என்று நீ தோல்வி அடைய மாட்டாய். நான் உனக்காக அதனை எல்லாம் தருகிறேன். இந்த நாட்கள் ஒரு புதிய பக்கம், உன் வாழ்க்கையின் புத்தகத்தில் புதிய பக்கம் திறக்கப் போகிறது. அதன் தலைப்பு நல்ல வாழ்க்கையின் துவக்கம், sai அருள். நீ படிக்கப் போகும் ஒவ்வொரு வரியும் உனது வாழ்க்கையை உயர்த்தும் நூல். நீ நினைத்த வேலை கிடைக்கும், நீ நினைத்த வீட்டில் வாழுவாய். இனி நீ ஏதேனும் கேட்பதற்குள் அதற்கு பதில் உன் வாழ்க்கையில் தோன்றும். இந்த வார்த்தைகள் உன் நன்மைக்காக எழுதப்பட்டவை. என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் தான் உன்னை என்னிடம் வரவைத்து என்னிடம் லயமாக்க வைத்தேன். என்னிடம் வந்தவர்களின் கஷ்ட காலங்கள் எப்போதோ முடிவுக்கு வந்துவிட்டன. இப்போது உனக்கு கொடுத்து கொண்டிருப்பது எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட வெறும் கடைசி நேர இறுதிக்கட்டம்தான். அந்த இறுதிக்கட்டத்தில் என் பெயரை மட்டும் சொல்லிக் கொண்டு, என்னை மட்டும் நினைத்து கொண்டு எவ்வளவு பெரிய சமுத்திரமானாலும் உன்னால் தாண்ட முடியும். அதனால் கலங்கிக் கொண்டிருக்காமல் என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. எனது கண்களை பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய். உன்னை விழவைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன்? உனக்கான நான் குறித்து நேரம் இப்போது வந்துவிட்டது. அந்த நேரம் விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகிறது. நீ ஜெயிக்கப் போகிறாய். உன் கவலைகளை போக்க நான் நேரடியாக விரைந்து வரப்போகிறேன். அதனால் என் நேரடி வருகையை விரைவில் எதிர்பார்த்து ஆவலுடன் காத்து கொண்டிரு. அது மிக மிக அருகில் வரப்போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ளவே நான் உனக்கு சில சமிக்கைகளை அவ்வப்போது காண்பித்து வருகிறேன். அதை நீயும் உணர்ந்து கொண்டிருப்பாய். எனவே என்னருளை விரைவில் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் என்னை பார்க்க விரைந்து வா. நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.